என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. 2011ஆம் ஆண்டு மு.க. ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் வெற்றி பெற்றது செல்லாது என்று அறிவிக்க கோரி அப்பொழுது 2011இல் மு.க. ஸ்டாலினை எதிர்த்து அதிமுக தரப்பில் போட்டியிட்ட சைதை துரைசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். 2011 சட்டமன்ற தேர்தலில் சைதை துரைசாமி அதிமுக தரப்பிலும் திமுக தரப்பில் இப்போது முதலமைச்சராக இருக்கின்ற அப்போது செயல் தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்டார். கொளத்தூர் தொகுதியில சைதை துரைசாமி அவர்களும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி சமமான வாக்குகள் எண்ணிக்கையில தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2734 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக வெற்றி அறிவிப்பு வெளியாகிவிட்டது. அந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்க கோரி உடனடியாக சைதை துரைசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிப்பதற்காகவும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த வெற்றியை எப்படி வாங்கினார் என்ற ஒரு செய்தியை கொண்ட 76 பக்க ஆவணங்களையும் 20 சீடிக்களையும் அந்த வழக்குடன் இணைத்து தான் அவர் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்றார். அன்று அந்த வழக்கு 2011இல் போடப்பட்ட வழக்கு இப்பொழுது 2025 முடியும் தருவாயில நிற்கிறோம். நாம குறைந்தது 15 ஆண்டுகளாக இன்னும் இந்த வழக்குல தீர்ப்பு வெளிவரல. யோசிச்சு பாருங்க, இந்தியாவினுடைய வழக்குகளின் நிலை எப்படி இருக்கிறது நீதிமன்றத்தில் நீங்க தெரிஞ்சுக்கிங்க. ஒரு வழக்கை ஆராய்ந்து இவர் குற்றவாளியா நிரபராதியா என்று சொல்லுவதற்கு 15 ஆண்டுகள் வேண்டும், 20 ஆண்டுகள் வேண்டும் என்றால் இந்தியாவில் நிர்வாகத்தை ஆண்ட காங்கிரஸ், ஆளுகின்ற பிஜேபி, தமிழ்நாட்டில் ஆண்ட அதிமுக, ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக, இவர்களினுடைய ஆட்சியின் அவல நிலை இருக்கும்னு மக்கள் சிந்திங்க. அப்பதான் உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதெல்லாம் நம்ம ஏதோ போற போக்கில் கடந்து போற விஷயங்களே கிடையாது. ஜெயலலிதாவினுடைய அந்த ஊழல் வழக்கின் தீர்ப்பு எப்பொழுது வந்தது என்பதை இன்றைக்கு இருக்கின்ற மக்கள் சிந்தித்து பார்த்தாலே இந்தியாவினுடைய ஆட்சியின் நிலை, இந்தியாவினுடைய அதிகார துஷ்பிரயோகம், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் மக்களினுடைய வாழ்வியல் நிலைக்கு ஒத்து வராமல் செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த வழக்குகளின் தீர்ப்பு வந்தால் கூட இது மக்களினுடைய வாழ்வியல் நிலைக்கு ஒத்து போகாது. நல்லா யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே. 15 ஆண்டுகளுக்கு முன்பு தொடுக்கப்பட்ட இந்த வழக்கு 5 ஆண்டுகள் தான் அந்த பதவியினுடைய ஆயுட்காலம். 2011இல் தொடங்கி 2016 அந்த பதவியினுடைய ஆயுட்காலமே முடிந்து போகுது.
அந்த வெற்றி பெற்ற நபர் 5 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக நேர்மையாக வெற்றி பெற்றாரோ அல்லது குறுக்கு வழியில் வெற்றி பெற்றாரோ அவர் 5 ஆண்டுகள் அந்த பதவியில இருந்து அவர் வெளியேறி விடுகிறார். மீண்டும் 2016 சட்டமன்ற தேர்தல் வருகிறது, அதிலும் அந்த நபர் வெற்றி பெறுகிறார். மீண்டும் 2021 சட்டமன்ற தேர்தல் வருகிறது, அதிலும் அந்த நபர் வெற்றி பெறுகிறார். இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். ஆனா 2011 அவர் பெற்ற வெற்றி செல்லாது என்று தொடர்ந்த வழக்கில் இன்னமும் தீர்ப்பு வரல. ஆனால் 2011 சட்டமன்ற தேர்தலின் போது கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலின் அவர்கள் பெற்ற வெற்றி உண்மையிலேயே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஸ்டாலின் அவர்கள் அந்த வெற்றியை விலை கொடுத்து தான் வாங்கினார் என்று திரு சைதை துரைசாமி அவர்கள் தொடர்ந்த வழக்கை இதுவரைக்கும் குறைந்தது அவர் எம்எல்ஏ, அதன் பிறகு துணை முதலமைச்சராக வந்து இப்பொழுது முதலமைச்சராகவே 5 ஆண்டுகள் முடித்து விட்டார். ஒரு குற்றவாளின்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் நாளைக்கு அவர் குற்றவாளி என்றே அந்த தீர்ப்பு வெளியாகுதுன்னு வச்சுக்கோங்க. 2011 இவர் குற்றவாளி என்று வந்துவிட்ட பிறகு இந்த குற்றவாளி தான் இந்த 15 ஆண்டு காலமாக மீண்டும் மீண்டும் சட்டமன்றத்தில் நின்று போட்டியிட்டார். மீண்டும் இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவே இருந்து விட்டார். இதையெல்லாம் சட்டங்கள் அங்கீகரிக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு நபரை தான் மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இவர் குற்றவாளி என்பதை அப்பொழுதே இந்த நீதிமன்றம் அந்த 5 ஆண்டு சட்டமன்ற உறுப்பினருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள் அந்த வழக்கினுடைய தீர்ப்பை வெளியிட்டு இருந்தால் இந்த நபர் அடுத்து போட்டியிட தகுதியுடையவரா தகுதியற்றவரா என்பதை நீதிமன்றம் அப்பொழுதே கூறியிருக்கும். இந்த நபர் அடுத்தடுத்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை கூட வாங்கி இருக்கலாம், தடை கூட நீதிமன்றம் விதித்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் நீதிமன்றங்கள் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய தவறிவிட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு எப்படி அவர் இறந்து விட்ட பிறகு தீர்ப்பை வழங்கி மிகப்பெரிய புனிதத்தன்மையை நீதிமன்றம் பெற்றதோ அதே போல ஸ்டாலினுடைய வழக்கிலும் 15 ஆண்டுகள் கழித்து இப்பொழுது அந்த தீர்ப்பு வெளியாக போகிறது என்ற ஒரு செய்தி நமக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தம். இதை விட ஒரு வருத்தம் எதுவுமே இருக்காது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, 5 ஆண்டுகள் திரு ஸ்டாலின் அவர்களை தமிழக முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு அவர் செய்த அநியாயத்தை எல்லாம் இந்த மக்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் இந்த கொளத்தூர் தொகுதியில இவர் 2011 பெற்ற வெற்றி செல்லாது என்று தீர்ப்பு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகத்தான் வரும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா சைதை துரைசாமி அவர்கள் தரப்பு வந்துட்டு ஆதாரபூர்வமான தகவல்களை நீதிமன்றத்தில் முன்வைத்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெற்ற வெற்றி செல்லாது என்றுதான் தீர்ப்பு வரும் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை அப்படி ஒரு தீர்ப்பு வந்தால் கொடுமையா இருக்காது, கொடுமையா இருக்காது. இதெல்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களினுடைய சாபக்கேடுன்னு தான் சொல்லுவேன் நான். ஒருவேளை இப்ப தீர்ப்பு ஸ்டாலினுக்கு எதிராக வருதுன்னு வச்சுங்க, செல்லாது என்று தீர்ப்பு வந்து அதோடு நின்று விடாது. இப்படிப்பட்ட குற்றத்தில் ஈடுபட்ட இவருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இப்படிப்பட்ட குற்றங்களுக்கான தண்டனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. 6 மாதங்கள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கலாம், அல்லது 2 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கலாம். அதிகபட்சமாக 6 ஆண்டுகள். எப்படி சசிகலா அவர்களுக்கு தடை வந்ததோ அதுபோல 6 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட ஸ்டாலின் அவர்களுக்கு நீதிமன்றம் தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை இது நடந்தால், ஏற்கனவே அவருடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிச்சு போச்சு, அது வேற விஷயம். இருந்தாலும் இப்படி ஒரு தீர்ப்பு வந்தா 2026 சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் எங்கேயும் போட்டியிட முடியாது. அதன் பிறகு 2031 போட்டியிடுறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் இல்லையா? அதனால 2026 அவர் போட்டி இடுவதற்கே நீதிமன்றம் இந்த சைதை துரைசாமி அவர்கள் தொடுத்த அந்த வழக்கில் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வரும் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம கொஞ்சம் பொறுத்திருந்தோம்னா இன்னும் 2 நாட்கள்ல அந்த தீர்ப்பு வரும் அப்படின்ற தகவல் கிடைத்திருக்கிறது. என்ன நடக்க போகிறதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்த்து ஸ்டாலின் அவர்கள் உள்ளவா அல்லது வெளியவா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு விஷயத்தை நம்ம பேசியாக வேண்டிய சூழல் இருக்கு. நேற்று நம்ம ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தோம், KN Nehru பற்றின அந்த காணொலி. அவர் செஞ்ச ஊழல், அவருடைய அயோக்கியத்தனம், அவர் எத்தனாயிரம் கோடி அவர் பேரில், அவர் பினாமிங்க பேரில் எங்கெல்லாம் என்னென்னா சுருட்டிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு கிடைத்த தகவல்களை அன்பு மக்களுக்கு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஏனென்றால் யாமறிந்த இந்த துன்பச் செய்தியை எம்மக்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களும் விழித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். KN நேரினுடைய அந்த லீலைகள், ஊழல் லீலைகளை பற்றி கொஞ்சம் நம்ம சொல்லியிருந்தோம். தமிழ்நாட்டில் திராவிட மாடலின் லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்னா, வெளியே ஒரு வேஷம், உள்ள ஒரு வேஷம். வெளியே வந்தா நம்ம கவுண்டமணி உள்ள பொண்டாட்டிக்கிட்ட செருப்புலையும் தொடப்பத்திலையும் முறத்துலையும் அடியை வாங்கிக்கின்னு வெளியே வந்து ஏய் ஊய் அப்படின்னு கத்து வரல, கத்தி எடுத்துக்கிட்டு வந்து வாடி வெளியே வாடி, வெளியே வந்தீங்கன்னா உன்னை கண்டம் தொண்டமா வெட்டிடுவேன், நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு நம்ம கவுண்டமணி வெளியே வந்து சீன் போடுவார் இல்ல, அரண்மனைக்குலேயோ ராசாவின் மனசுலையோ நினைக்கிறேன் அந்த படம். அந்த படத்தில் அவர் பண்ணுவார் இல்லையா கவுண்டமணி சாரு. அதே போல வெளியே வந்தா சனாதன எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, சங் பரிவார் எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, அமித்ஷா எதிர்ப்பு, இங்க அண்ணாமலை எதிர்ப்பு. வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு திமுக காரங்களுக்கு? நான் கேட்கிறேன், வெக்கம் இல்லை? இவ்வளவெல்லாம் இங்க எதிர்ப்பு வசனங்களை பேசிட்டு பெரம்பலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு அவங்க அப்பனை இடி வந்துட்டு தூக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி நேற்று பரபரப்பாக வெளியாகி இருந்தது. ஏன்னா இடி வந்துட்டு ஏற்கனவே தலைமைச் செயலாளருக்கும் தமிழக பொறுப்பு டிஜிபி திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கும் கடிதத்தை எழுதியிருக்கு அமலாக்கத்துறை. நீங்க KN Nehru உட்பட அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவர்கள் மீது வழக்கு நீங்க தொடுக்கல அப்படின்னா தமிழக காவல்துறையும் குற்றவாளி அப்படின்னு வழக்கு தொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு அமலாக்கத்துறை ஒரு தகவலை கொடுக்குது. இந்த கடிதம் வந்து இன்னைக்கு 3 நாள் ஆனது. ஆனா உடனடியாக அடுத்த நாள் வந்துட்டு KN Nehru அவர்களுடைய அன்பு புதல்வர் அருண் நேரு அவர்கள் போயிட்டு நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார். எதற்கு? தொகுதியினுடைய மேம்பாட்டுக்காக நிதி கேட்க போய் சந்திச்சாரா? அல்லது பெரம்பலூர் மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில் எல்லாம் வந்துட்டு திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் சாமானிய மக்களினுடைய கிட்னியை திமுக காரனுங்க திருடி வித்திருக்கானுங்க. 250 கிட்னிக்கு மேலே சாமானிய அப்பாவி மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில் இதெல்லாம் சரியா நடக்கலை. ஏன்னா ஸ்டாலினுடைய கவர்மெண்ட்டு இதற்கெல்லாம் சப்போர்ட்டா இருக்கு. அதனால நீங்க தான் இதற்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு மத்திய அரசு கிட்ட வலியுறுத்துவதற்காக மத்திய நிதி அமைச்சரை சந்திச்சாரா அருண் நேரு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அன்பு உறவுகளே, எதுவும் கிடையாது. எங்கள் அப்பனுக்கு வயசு 70க்கு மேலே ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு சிறையில் கொண்டு போய் போட்டிங்கன்னா அந்த உடம்பு தாங்காது. ஆற்றுல 1000 ஏக்கர், சேத்துல 6000 ஏக்கர்னு குறைஞ்சது பல ஆயிரம் ஏக்கரை வந்து எங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சிருக்காரு. கடைசி காலத்தில் கொண்டு போய் நீங்கள் அவரை சிறையில் கரையில் வச்சிட்டீங்கன்னா இருக்கிறத பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லாத போயிடும். அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு எதனா வேணும்னா கூட உங்களுக்கு ஒரு 10 ஏக்கரோ 20 ஏக்கரோ எங்கன்னா ஒரு மூலையில் உங்களுக்கே தெரியாமல் உங்கள் பெனாமி பேரில் கூட நாங்கள் எழுதி வச்சிடறோம். கடைசி காலத்தில் எங்கள் அப்பனை எதுவும் பண்ணிடாதீங்க மேடம் அப்படின்னு போயிட்டு நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்து கதறி இருக்கிறாரு KN நேருவினுடைய மகன் அருண் நேரு. வெக்கம் இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? திருட்டு பயலுங்க, நான் கேட்குறேன், திருட்டு பயலுங்க, வெக்கம் இல்லை. திராவிட மாடல் பெருமை பேசுறீங்க, சனாதன எதிர்ப்பு பேசுறீங்க, சங் பரிவார் எதிர்ப்பு பேசுறீங்க, RSS எதிர்ப்பு பேசுறீங்க, BJP எதிர்ப்பு பேசுறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்பொழுது மட்டும் தொகுதி மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மத்திய நிதியமைச்சர்கிட்ட நிதி கேட்க போயிருக்காராம். இவங்க வீட்டில் பிரச்சனை வரும்பொழுதுதான் இவர் நிதி கேட்க போவார். ஏன் நீங்க வெற்றி பெற்று 1.5 வருஷத்துக்கு மேலாச்சே, இந்த 1.5 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்க தொகுதியில இருந்த 1.5 வருஷமா எந்த பிரச்சனையுமே இல்லையா பெரம்பலூர் தொகுதியில?
எவ்வளோ பெரிய நடிகருங்கடா நீங்கள்லாம், எவ்வளோ பெரிய நடிகருங்க. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், அது ஸ்டேட் கவர்மெண்ட்டானா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டானா இருக்கட்டும், ரெண்டு கவர்மெண்ட்டுமே எவனும் யோகியம் கிடையாது, எவனும் யோகியம் கிடையாது. அயோக்கிய பயலுங்க, எல்லாம் அயோக்கிய பயலுங்க. நன்றாக யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே. நம்மளும் நிறைய விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறோம். எத்தனை முறை அமலாக்கத்துறை வந்துட்டு தமிழ்நாட்டில் சோதனை நடத்தியது? இப்போ கே என் நேரு வீட்டில் ஒரு முறை தான் சோதனை பண்ணதா இடி? துரைமுருகன் வீட்டில் ஒரு முறை தான் சோதனை பண்ணதா இடி? ஏவா வேலு வீட்டில் ஒரு முறை தான் சோதனை பண்ணதா இடி? அதே போல அனிதா ராதாகிருஷ்ணன் கிட்ட ஒரு முறை தான் சோதனை பண்ணதா இடி? எத்தனை அமைச்சர்கள் இன்னும்? ஆனா ஒருவரையாவது, ஒரே ஒரு அமைச்சரையாவது இதுவரைக்கும் கைது செய்திருக்கிறதா இடி? யோசிச்சு பாருங்க நீங்க. இடி சோதனைக்கு வரும், உடனடியாக நீங்க போயிட்டு மத்தியில நிர்வாகத்தில் இருக்கிறவங்க காலில் போய் சாஷ்டாங்கமா விழுந்துறது, உடனே அவங்க கையை பிடிச்சி தூக்கி நிக்க வச்சுக்கிறது. கேன இழிச்ச பயலுங்க தமிழ்நாட்டில் ஓட்டு போட்ட மக்க. ஜனநாயகம் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் தரமிழந்து போயிருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் சாட்சி. அன்பு உறவுகளே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய மனதில் பட்டதை நான் வெளிப்படையாக பேசக்கூடியவன், அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம நம்புறோம் மத்திய அரசு திமுகவுக்கு எதிராக இருக்கிறது, கண்டிப்பா திமுகவுடைய வேறு அறுத்துருவாங்க, எந்த குற்றமா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இவங்களை விடமாட்டாங்க, தப்பிக்க விடமாட்டாங்க, இவங்களை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சா, ஒவ்வொரு முறையும் இங்க ரைடுன்னா அங்க போய் காலில் விழுங்க, ஒவ்வொரு முறையும் இங்க ரைடுன்னா அங்க போய் காலில் விழுங்க. வெக்கம் இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? வெக்கம் இல்லை உங்களுக்கெல்லாம்? இல்லையே நான் சொல்றேங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட கட்சிகளில் மாதிரி ஒரு கேவலமான இயக்கம் உலகத்திலே இருக்காது. இந்த திராவிட கும்பலுக்கு சுயமரியாதையோ தன்மானமோ எதுவுமே கிடையாது. தன்மானமோ சுயமரியாதையோ கிடையாது. நம்ம ஏற்கனவே பல முறை பார்த்துருக்கோம். டிஆர் பாலு அவர்கள் வெளிப்படையாக பேசியிருப்பார், நான் என்னைக்கு அரசியலுக்கு வந்துடுமோ அன்னைக்கே மானம் மரியாதை ஈனம் சூடு சொரணை எல்லாத்தையும் எடுத்து இரவாணத்தில் சொருவிட்டு வந்துட்டேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னை நீங்கள் எதெல்லாம் அடிச்சிங்கன்னா கூட நான் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், எனக்கு தேவை பதவி அப்படின்னு பெருமை பேசுகிற நாய்ங்க இவங்க, பெருமை பேசுகிற நாய்ங்க இவங்க. பதவி பெருமை அது மட்டும்தான் இவங்களுக்கு வேணும். அதுக்கு கீழே எது நடந்தாலும் அவசியம் கிடையாது, எது நடந்தாலும் அவசியம் கிடையாது. நாஞ்சில் சம்பத்து மாதிரி தான், காரி நீ துப்பனினா இடது கையால் தொடச்சிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா அவனும் திராவிடம்தான், அதிகாரத்தில் இருக்கிற இவனும் திராவிடம் தான், ரெண்டு பேரும் எச்சக்கல நாய்ங்க தான். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.